எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalஇல் மொறுமொறுப்பான தட்டை தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் தட்டை வந்து எல்லாருக்கும் நல்லா மொறுமொறுப்பாக வராது. நான் சொல்கிற அளவுகள் படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தட்டை நல்லா மொறுமொறுப்பாக வரும். மாதக்கணக்கில் வச்சு சாப்பிட்டாலும் அந்த மொறுமொறுப்பு தன்மை குறையாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆரோக்கியமான முறையில் குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துர்லாம். அந்த சுவையான மொறுமொறுப்பான தட்டை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். தட்டை பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு கடையில் வாங்கினது எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தரலாம். ரொம்ப நேரம் போட்டு வறுக்க வேணாம். அரிசி மாவு வந்து லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் இதை தனியாக கொட்டி ஆற வச்சுக்கலாம். அரிசி மாவு வறுத்த அதே கடாயிலேயே ரெண்டு கப் அரிசி மாவுக்கு அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்தரலாம். நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் மிக்சியில் மாற்றிட்டு நல்லா பொடிச்சிட்டு நம்ம ரெடி பண்ண அரிசி மாவோடு சேர்த்துட்டு இந்த உளுத்த மாவையும் சேர்த்து நல்லா ஜலிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரிசி மாவு உளுத்த மாவு ரெண்டுமே சேர்ந்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காரமான தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும் இந்த மாவுக்கு. கூடவே பொடியான இருக்குன கருவேப்பிலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், நாலு மணி நேரமாக ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு சேர்த்துட்டு முதல்ல எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடலாம். கூடவே தாராளமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா நல்லா சூடு பண்ண எண்ணெய் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். மாவு பொருட்கள் நம்ம சேர்த்த எண்ணெய் மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்துட்டு மாவு வந்து கையில் ஒட்டாத பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். தட்டை வந்து தட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்திருக்கேன். இந்த கவரில் சுற்றிலும் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து எடுத்து உருட்டி இதை அப்படியே மூடி அதுக்கு மேலே ஒரு செம்படம் இல்லைன்னா ஒரு டம்ளர் ஏதாவது வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தோமா நல்ல ஷேப்பு வந்துடும். நமக்கு ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். ரொம்ப வந்து திக்காக தட்டாமல் நல்லா மெல்லிசாக தட்டி எடுக்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக வரும் தட்டை. பாருங்கள், இந்த அளவுக்கு மெல்லிசாக எடுத்த பிறகு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தேன். எண்ணெய் சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தட்டையெல்லாம் ஒவ்வொன்றா தட்டி உள்ளே சேர்த்துடலாம். தட்டை வந்து ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா அடுப்பை மிதமான தணலில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு தான் நம்ம வேக வைக்கணும். நல்லா திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சோமா நம்மளோட தட்டை வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டை வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான தட்டை சூப்பராக ரெடி ஆகிட்டு டீயோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுவையான மொறுமொறு தட்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.